சூஸ் பண்ற பார்ட்னர்ஸ் வந்து அவங்களுக்கு சரியா இருப்பாங்களா, அவங்கனால எந்த பிரச்சனையும் வராம இருக்குமா, நட்டம் ஏற்படாம இருக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம வெற்றிலை பிரசன்னம் மூலமா பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பொருத்தம் பார்க்கணும்னா ஆளுக்கு 12 வெத்தலைக்கு மேலே 12 வெத்தலைக்கு மேலே வாங்கிட்டு வர சொல்லி முதல் வெத்தலையும் முதல் வெத்தலையும் நல்லா இருக்கா, ஏழாவது வெத்தலையும் ஏழாவது வெத்தலையும் பார்த்துட்டோம்னாவே லக்னத்துக்கும் லக்னத்துக்கும் சரியாக போகுதா, ராசி ராசி அதிபதி எத்தனை பொருத்தங்கள் இருக்குது, வாழ்வாங்களா, ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், மகேந்திர பொருத்தம், இப்படிலாம் பார்த்து எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அவங்க தான் டைவர்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலி என்னன்னா அவங்களுடைய மருமகளையும் அவங்களுடைய குலத்தை காக்கிறதுக்கும் இந்த பொண்ணு தான் வேணும் என் குலத்துக்குன்னு சூஸ் பண்ணுறதே குலதெய்வமாக இருக்கிற அங்காள பரமேஸ்வரி தான். அதனால் ஃபைனலாக அவங்கக்கிட்ட போகணும். குலதெய்வத்தோடைய அனுகூலம் பெறாமல் அவங்களுக்கு பணம் காசு பணத்தில் மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துருந்தாலும் ஒரு மனிதன் குலதெய்வத்தை மறந்தால் தாய் தந்தையை மறந்ததுக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு 25 வயசுக்கு முன்பாக திருமணம் நடக்குது அப்படின்னா இந்த கோச்சார ரீதியாக புதன் வருது அப்படின்னா காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க. சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தோடைய அடிப்படையில் வச்சு தான் இந்த வெளியூர் வெளிநாடு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். ஏழாம் இடத்த அதிபதி சந்திரனோடைய சம்மந்தப்படுது அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு போகிறது நல்லது. அஷ்டம சனியில் கல்யாணம் நடக்கும். கடகராசி இப்போ நிறைய நிறைய பேருக்கு கடகராசி இருக்குன்னு வச்சு கண்டசனி. இப்போ இந்த நேரத்தில் யாரை போய் கேட்டாலும் கல்யாண தடை ஏற்படும், இந்த நேரத்தில் பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. ஆக்சுவலி என்னன்னா இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க நல்ல முதல் திருமணத்தை இவங்க அவாய்ட் பண்ணாமல் முதல் திருமணம் இவங்களுக்கு ஒரு ட்ராஜடியாக அமைஞ்சு முத வாழ்க்கையை கெட்டு போய் ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க சிம்மராசி நேயர்களுக்கு
நிறைய பேர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், நம்ம புதுசா ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஐடியால இருப்பாங்க. அப்ப அவங்க வந்து கூட ஒருத்தங்களே செய்ய முடியாதுன்றதுனால கூட வந்து பார்ட்னர்ஸ் சூஸ் பண்ணுவாங்க. சூஸ் பண்ற பார்ட்னர்ஸ் வந்து அவங்களுக்கு சரியா இருப்பாங்களா, அவங்கனால எந்த பிரச்சனையும் வராம இருக்குமா, நட்டம் ஏற்படாம இருக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம வெற்றிலை பிரசன்னம் மூலமா பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போது ஒரு thirumana porutham பார்க்குறோம் அப்படின்னா பொண்ணு பையன் ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தையுமே வந்து ஒரு ஜோதிடர் வந்து பார்த்து லக்னத்துக்கும் லக்னத்துக்கும் சரியாக போகுதா, ராசி ராசி அதிபதி எத்தனை பொருத்தங்கள் இருக்குது, வாழ்வாங்களா, ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், மகேந்திர பொருத்தம், இப்படிலாம் பார்த்து எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அவங்க தான் டைவர்ஸில் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அதை தாண்டி இங்கே என்ன நாங்களாம் பார்க்குறது என்னன்னா குலதெய்வத்துக்கும் குலதெய்வத்துக்கும் ஒத்து போகுதா அப்படின்னு எங்கள் ஊர் சைடில் ஒரு பார்ப்போம். அங்காள பரமேஸ்வரி குடிபாட்டு உள்ளவங்களுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டோம், பொண்ணே கட்ட மாட்டோம் நாங்கள். ஏன் அப்படின்னா அங்காள பரமேஸ்வரி உள்ள ஒரு குடும்பம், குலதெய்வமாக நினச்சிருக்கிற ஒரு குடும்பம், அந்த மருமகளை சூஸ் பண்ணாலும் சரி மருமகனை சூஸ் பண்ணாலும் சரி அந்த அங்காள பரமேஸ்வரி தான் சூஸ் பண்ணணும். அப்போது பொருத்தங்கள் பார்க்குறீங்களா, எல்லாமே பிடிச்சிருக்கா, ஃபைனலாக போயிட்டு அம்பாளுக்கிட்ட போய் இந்த பொண்ணு இந்த பையன் இதை பார்த்துருக்கோம், நீங்கள் உத்தரவு கொடுத்தா நான் அந்த கல்யாணத்தை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு கேட்கணும். அந்த உத்தரவு வந்தால் தான் அதை வந்து ஓகே சொல்லி கல்யாணத்தை வரையும் கொண்டுட்டு போகணும். அங்காள பரமேஸ்வரிக்கு உண்டி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. தவறான விஷயமா புரிதல் பண்ணி இந்த இதுக்கு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி என்னன்னா, அவங்களுடைய மருமகளையும் அவங்களுடைய குலத்தை காக்கிறதுக்கும் இந்த பொண்ணு தான் வேணும் என் குலத்துக்குன்னு சூஸ் பண்ணுறதே குலதெய்வமாக இருக்கிற அங்காள பரமேஸ்வரி தான். அதனால் ஃபைனலாக அவங்கக்கிட்ட போகணும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணுற ஒரு விஷயம். இப்போ எதுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் வச்சு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, பெண்ணு ஆண் ரெண்டு பேர்த்தையுமே வந்து பொருத்தம் ரீதியாக ஜாதக ரீதியாக பார்க்கும்பொழுது இப்படி வந்து நம்ம ஒரே இதில் பார்த்துறோம். பொருத்தம் பார்க்கணும்னா ஆளுக்கு 12 வெத்தலைக்கு மேலே 12 வெத்தலைக்கு மேலே வாங்கிட்டு வர சொல்லி முதல் வெத்தலையும் முதல் வெத்தலையும் நல்லா இருக்கா, ஏழாவது வெத்தலையும் ஏழாவது வெத்தலையும் பார்த்துட்டோம்னாவே அவங்க ஜாதகத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இது சரியாக இருந்தால் போதும், அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அதை தாண்டி ரெண்டு பேர்த்தோடைய ஜாதகத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த குறைகளாக இருந்தாலும் இந்த வெத்தலையில் வச்சும் அந்த ஆருடம் வச்சு கண்டுபிடிக்கும் போது கண்டுபிடிச்சி இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லி முடிச்சிடலாம். அதுபோல் தொழில் ரீதியாக ரெண்டு பேர் பார்க்க வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பார்த்துருக்காங்க. எனக்கு நிறைய பார்த்ததே இந்த தொழில் தான். அவங்க தனியாக வெற்றிலையை வாங்கிட்டு வர சொல்லிடுறோம், இவங்க தனியாக ஒரே கடையில் வாங்காதீங்கன்றோம், ஏன்னா ஒரே மாதிரி கொடுத்துருவாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு 12 வெத்தலை பிரிச்சுட்டு அவங்களுக்கு 10வது வெத்தலை தான் தொழில்ஸ்தானம். அந்த தொழில்ஸ்தானத்தை வச்சு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு ஆருடம் பார்த்து கிரகங்கள் கரெக்டாக வருது அப்படின்னா என்ன பேரில் ஆரம்பிக்கணும் முதற்கொண்டு சொல்லி, என்ன தொழில் ரீதியான இரும்பு தொழிலா, சரிங்களா, ஒரு மாதிரி டெக்னிக்கல் சார்ந்த விஷயமா, உணவு சார்ந்த தொழிலா, கல்வி சார்ந்த விஷயமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வகுத்து வச்சுருக்கிறாங்க பெரியோர்கள். அந்த அடிப்படையில் வந்து இதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த டேட்டில் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி அடிப்படையில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஈவன் கம்பெனியே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இதாகுது அப்படின்னா கூட அந்த கம்பெனிலேயே வச்சு பிரச்சனை பார்த்து அங்கே என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். ஏன்னா மேக்ஸிமம் கம்பெனி வந்து வாஸ்து ரீதியாக சில சில குறைபாடுகள் இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் இதில் பார்க்க முடியும்.
சார், இப்போ நம்ம வந்து அந்த வெற்றிலையை பற்றி பேசிட்டு இருந்தோம். இப்போ நான் வந்து வெத்தலையை வந்து நானே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்த்து தானே வாங்குவேன், அது எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். அப்போ அதை நீங்கள் எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க?
சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை வாங்கி அதை தண்ணியில் போட்டு கழுவி ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சு தொடச்சி அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. நம்ம ஊரில் வெத்தலை எப்படி கிடைக்குங்கிறது நமக்கு தெரியாதா? அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு இதாக பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு அதை பண்ணிடுவாங்க. தெய்வத்தை வேண்டி ஒரு கடையில் போய் வாங்குகிறோம், அவங்க எப்படி கொடுக்குறாங்களோ அதுபடி தான் கொடுக்கணும். இப்படி எல்லாமே இது பண்ணி பார்க்குறவங்க அந்த விஷயத்தை வந்து ஒரு மேலோட்டமாக தான் என்னை பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கே புரியுது. அப்போ அந்த மாதிரி ஆளுங்க அவங்களோட லைஃப் அவங்களே வந்து சூஸ் பண்ணிக்காமல் இந்த மாதிரி ஒரு இதில் வந்துட்டு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. அதனால் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, வெற்றிலை வாங்க போகிறோம்னா எனக்கு தேவை 12 வெத்தலைக்கு மேலே, அதனால் எப்போவுமே நான் 15 வெத்தலைக்கு மேலேன்னு சொல்லிடுவேன். போய் ஒரு 10 ரூபாய்க்கு கொடுங்க, 20 ரூபாய்க்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொன்னால் போதும். அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே கொண்டு வந்து வச்சாதான் எக்ஸாக்டாக என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். அதனால் கடைக்கு போகிறோம், வெத்தலை வாங்குகிறோம், அப்படியே தட்டில் வச்சு கொடுக்குறோம். இது பண்ணால் தான் அது கரெக்டாக வரும்.
இப்போ நீங்கள் இங்கே இருக்கவங்களுக்கு கடைக்கு போய் வெத்தலை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ ஃபாரின் கிளைண்ட்ஸ்க்கு எந்த மாதிரி சார் பார்த்துட்டு இருக்கீங்க?
அம்மா, இதை வரையும் எனக்கு ஒரு 100 நாட்டிலேருந்து கூப்பிட்ருப்பாங்க. அந்தளவு அப்போ இவ்வளோ இடத்துலேருந்து தமிழர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். அவங்க எல்லாமே வந்து நம்மளை வந்து ஐபிசி பக்தியில் பார்க்குறாங்க அப்படின்னா, பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா நாட்டிலையும் வெற்றிலை கிடைக்காது. இப்போ சவுதியில் வந்து வெற்றிலை கிடையாது. இப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ நானே வெற்றிலையை வாங்கி வச்சுட்டு அவங்களுக்காக பார்க்கலாமா அப்படின்னா பார்க்கக்கூடாது. அவங்க பேரை சொல்லி வாங்கிட்டு வந்து பார்க்கலாமான்னா அதுவும் பார்க்கக்கூடாது. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு நான் என்ன யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தோம்னா, 48க்குள்ளே ஒரு நம்பரை சொல்ல சொல்லி அந்த அடிப்படையில் வச்சு பார்ப்போம். அந்த அடிப்படையில் வச்சு பார்த்து எக்ஸாக்டாக சொல்ல முடியும். நீங்கள் சொன்ன மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இதோட வேல்யூ. ஏன்னா நம்மளுடைய எடுத்தோடனே நம்ம சொல்கிறது வந்து குலதெய்வம். இங்கேருந்து நிறைய பேர் ஷிஃப்ட் ஆகி தானே நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா
அப்படிங்கும்போது குலதெய்வத்தோடைய அனுகூலம் பெறாமல் அவங்களுக்கு பணம் காசு பணத்தில் மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துருந்தாலும் ஒரு மனிதன் குலதெய்வத்தை மறந்தால் தாய் தந்தையை மறந்ததுக்கு உண்டான ஒரு விஷயத்தை ஒரு பிரச்சனை ஏற்படும். அப்படிங்கும்போது அந்த குலதெய்வத்தோடைய அனுகூலத்தை நம்ம வந்து வெற்றிலை வச்சு பிரசனம் பார்த்தோம் சரி, ஒரு 48க்குள்ளே ஒரு நம்பரை சொல்லும் பொழுதும் கண்டிப்பாலுமே இது நல்லா இருக்குது நல்லா இல்லை, இல்லைன்னா எந்த மாதிரி சாமி குலதெய்வத்தை எவ்வளோ தெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி தெய்வங்களை ஈஸியாக சொல்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய பேர் அப்ரோச் பண்ணுவாங்க. அதுக்கு வெற்றிலை வந்து இல்லை அப்படின்னா இந்த மாதிரி 48க்குள்ளே நம்பரை சொல்ல சொல்லி பார்க்குறதே எக்ஸாக்டாக வரும்.
சார். இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ஒரு சிலருக்கு வந்து லவ் மேரேஜ் ஆகுமா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் ஆகுமா, இதையுமே வந்து நம்ம வெற்றிலை பிரசன்னம் வச்சு பார்த்து சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக. இப்போ ஒரு ஜாதக ரீதியாக பார்க்கும்பொழுது புதன் கேது இந்த இணைவு 1 5 9 3 7 11 2 12 புதனும் கேதும் சம்மந்தப்பட்டால் அவங்க காதல் திருமணம். இந்த 1 5 9 3 7 11 2 12 புதனும் கேதும் சம்மந்தப்பட்டதை சந்திரன் பார்க்குறார். இந்த ரெண்டு கிரகத்தை எஸ் ஆயிடுவாங்க. சரிங்களா? குரு பார்க்குறார், கோயிலில் போய் கல்யாணம் நடக்கும். சனி பார்க்குறார், 30 வருஷமாக கோலம் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், கல்யாணமே நடக்காது. லவ் மட்டும் ஒரு 5 வருஷம் பண்ணுறேன் 6 வருஷம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் நடக்கும். லாஸ்ட்டாக பிரிஞ்சுறதுக்கு உண்டான அமைப்பு தான் ஏற்படும். செவ்வாய் ஏற்பட்டால் அடிதடி பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கல்யாணம் நடக்கும். இது மாதிரி நம்ம ஜாதகத்தில் வந்து பார்க்குற அதே போல தான் வெற்றிலை வச்சு கோச்சார கிரகத்தை பார்க்குறோம். அதில் புதன் அப்படிங்கிறது 5ஆம் இடத்த அதிபதியோட சம்மந்தப்படுது. இப்போ அப்பா அம்மா பார்க்க வராங்க, கல்யாணமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு 25 வயசுக்கு முன்பாக திருமணம் நடக்குது அப்படின்னா இந்த கோச்சார ரீதியாக புதன் வருது அப்படின்னா காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க. இல்லைன்னா மாமன் பொண்ணு, அத்தை பொண்ணு, அத்தை பையன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியும். ஏஜ் 26 தாண்டிட்டாங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணி சில விஷயங்களை ஒண்டி பண்ணால் போதும், அது மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சேஞ்சஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த கிரகத்தை வச்சு நம்ம வந்து காதல் திருமணமாக அரேஞ்ச் மேரேஜாக எந்த ஏரியாவில் பொண்ணு இருக்குது, எப்படி வந்துட்டு அமையும், அது நல்லபடியாக அமையுமா, முதல் தாரம் என்ன ஆகும், முதல் தார தோஷம்னு இருக்கும். இப்போ குருவும் சந்திரனும் 7ஆம் இடத்துலையோ இல்லை குருவோட சேர்ந்து சந்திரன் இருக்கார் அப்படின்னா ரெண்டாவது ரெண்டு திருமணம் பண்ணது யாருங்க அப்படின்னு அவங்கள கேட்டிருக்கோம், எங்கள் அப்பாங்க அப்படிம்பாங்க. அதுபோல் அந்த இரண்டு தார தோஷம், சரிங்களா, மன வாழ்க்கை எப்படி இருக்கும், இரண்டாம் இடத்த அதிபதி எப்படின்னு எக்ஸாக்டாக சொல்லி அவங்க திருமண வாழ்க்கையில் கரெக்டாக சொல்ல முடியும். அதனால் இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறதுல இந்த மாதிரி காதல் திருமணம்னு சொல்லிட்டு அரேஞ்ச் மேரேஜ் அது எப்படி நடக்குங்கிற எல்லா விஷயத்தையும் பகிர முடியும் அப்படிங்கிறது கான்செப்ட். இப்போது சந்திரனும் சனியும் சேர்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு மகர ராகத்தில் சந்திரன் இருக்கார், கும்பத்தில் சந்திரன் இருக்கார், இல்லைன்னா கடகத்தில் சனி இருக்கார் அப்படின்னா இப்போ சந்திரன் சனி இணைவு. இல்லை சில ஜாதகத்தில் சந்திரன் 7ஆம் இடத்துலையும் சனி 7ஆம் இடத்துலையும் இப்படின்னு சப்தமஸ்தானத்தில் இருக்கும். இல்லைன்னா சனியோடய சேர்ந்தே சந்திரன் இருக்கும். இதுக்கு பேர் புணர்வு தோஷம். இந்த புணர்வு தோஷம் அப்படின்னா கல்யாணம் தடைப்பட்டு அந்த இடத்துல பிரச்சனை ஏற்பட்டு பொண்ணு வந்துட்டு பார்த்திங்கன்னா முத நாள் எஸ் ஆயிடுறது, மாப்பிள்ளை எஸ் ஆயிடுறது, வேற ஒரு பொண்ணு அரேஞ்ச் பண்ணுறது. அப்படி இல்லைன்னா தாலியை கூட வீட்டில் வச்சுட்டு வந்துடுவாங்க, பட்டுப்புடையை மறந்துட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா ஒரு பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் தான் கல்யாணமே நடக்கும். இது மாதிரிலாம் வந்துட்டு கூட அந்த ஜாதகத்தில் பார்க்க முடியும். ஒரு தோஷங்கள் இருந்தால் இப்படி இப்படிலாம் இருக்கும் அப்படின்ட்டு. நடந்த மேரேஜில் இப்படிலாம் வந்திருக்கு அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருக்கேன், ஆமாங்க இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி எல்லா விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்க மன வாழ்க்கையை நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காக தானே இப்பேற்பட்ட கலையை நம்மளுடைய மகானில் உருவாக்குனது. அதனால் இதை வந்து ஒரு முறை பார்த்துக்கிறது நல்ல விஷயங்கள் அப்படிங்கும்போது அதை நம்ம டைம் எடுத்து பார்த்துக்கணும்.
லவ் மேரேஜ் பண்ணும் பொழுது வந்து இந்த ஜாதகம் பொருத்தம் இந்த மாதிரி எல்லாம் பார்க்காம இருக்காங்க சார். அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகுமா அப்படிங்கறத வந்து நம்ம இந்த வெற்றிலை பிரசன்னம் வச்சே நம்ம பார்த்துக்க முடியுமா சார்?
அதாவதுமா ஒரு மன வாழ்க்கையை ஏற்பட்டுறது, லவ் பண்ணிடுறாங்க, கல்யாணம் நடந்துடுது அப்படின்னா அதுக்கு மேலே மன பொருத்தங்கிறது ஒன்று தேவையில்லைம்மா. சரிங்களா? அதுக்கு மேலே ஜாதகமே பார்க்க வேண்டாம். பார்த்து அதில் ஒரு குறைய சொல்லி அவங்க மனசு ஃபுல்லாக ஊண்டிங் ஆகி பண்ணுறதுக்கு பதிலாக தெய்வத்தை போய் காலடி போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தெய்வ திருமணம் நடந்த ஸ்தலம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றத்துக்கு போகிறோம் அப்படின்னா முருகனுக்கு திருக்கல்யாணம் நடந்த ஸ்தலம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆலயத்திலையும் திருக்கல்யாணம் நடந்த ஸ்தலம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? சிவன் கோயிலில் நைட்டு 8 மணிக்கு நடக்கிற பூஜைக்கு பேர் அர்த்தசாம பூஜை. அந்த அர்த்தசாம பூஜையில் போயிட்டு சிவனையும் அம்பாளையும் பள்ளி அறையில் கொண்டு வந்து வைப்பாங்க. அதை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தோம்னாவே இவங்க தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் விலகி அவங்க அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி வாழ்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. அதனால் வந்து ஒரு லவ் பண்ணிட்டதுக்கப்புறமோ இல்லை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு பொருத்தம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறது வந்து அது சரியான ஒரு விஷயமே கிடையாது. முன்னாடியே பார்த்துக்கிட்டு ஒரு ஒரு அவாய்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்து சொல்லலாம். இப்போ போய் சரியில்லை அப்படின்னு சொல்கிறது தவறான விஷயம். நான் பார்க்கறது கிடையாது, அவங்களை அட்வைஸ் பண்ணி மட்டும் பண்ணுறதுமா.
வெற்றிலை பிரசன்னம் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் அமையும், உங்களுக்கு வெளிநாட்டு பொண்ணு தான் அமையுங்கிற மாதிரி நீங்க இதுவரை எதுவும் சொல்லியிருக்கீங்களா சார்? அந்த மாதிரி
கண்டிப்பாம்மா. இப்போது ஒரு ஆருடம் வந்து கண்டுபிடிச்சி ஒருத்தர் வெற்றிலை வச்சு பிரச்சனை பார்க்குறோம். அவங்களுக்கு வந்து எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னா, இப்போ சந்திரன் வந்து ஹோரை, சந்திரனுடைய ஆருடம் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பெண் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்க வந்திருக்கிறீங்க, இல்லைன்னா வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்க வந்திருக்கிறீங்க. நம்ம கேள்வியே எடுத்து கொடுத்துருவோம். அவங்க வந்து யோசிச்சு பார்த்தாங்க அப்படின்னா, ஆமாம் என் பொண்ணுக்கு வெளிநாட்டில் மாப்பிள்ளை கிடைக்குமா அப்படின்னு வந்து அவங்க கனெக்ட் பண்ணிக்கணும். நம்ம எல்லாமே அவங்கள்ட்ட இதை சொல்லிடுறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் அவங்ககிட்ட கேள்வியே கேட்குறோம். என்னத்துக்காக வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஒரு ஃபாரின்லேருந்து ஒரு அலைன்ஸ் வந்துச்சுங்க, அதை பண்ணலாமான்னு சொல்லி. அப்போ வெளியூர் வெளிநாடு பெண்ணு அப்படிங்கிறது சம்மந்தப்பட்டதா? இப்போ ப்ரெடிக்ஷனுக்கு வருவோம். சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தோடைய அடிப்படையில் வச்சு தான் இந்த வெளியூர் வெளிநாடு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். 7ஆம் இடத்த அதிபதி சந்திரனோடைய சம்மந்தப்படுது அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு போகிறது நல்லது. இல்லை சில பேர்த்துக்கு அஷ்டம சனியில் கல்யாணம் நடக்கும். கடகராசி இப்போ நிறைய நிறைய பேர்த்துக்கு கடகராசி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே அஷ்டம சனி. 7ஆம் இடத்துல சனி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்கு.
கண்டசனி. இப்போ இந்த நேரத்தில் யாரை போய் கேட்டாலும் கல்யாண தடை ஏற்படும், இந்த நேரத்தில் பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. ஆக்சுவலி என்னன்னா, இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்க நல்ல முதல் திருமணத்தை இவங்க அவாய்ட் பண்ணாமல், முதல் திருமணம் இவங்களுக்கு ஒரு ட்ராஜடியாக அமைஞ்சு மொதல் வாழ்க்கையை கெட்டு போய் ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க சிம்மராசி நேயர்களுக்கு இப்போ கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி அஷ்டம சனி நடக்கிற கடகராசிக்கு இதே போல தான் ரெண்டாவது கல்யாணம் இந்த நேரம்.
ரெண்டாவது கல்யாணம் நடக்கும்.
ஏன்னா கடவுள் வந்து சனிங்கிறது நியாயகாரகன், ஒரு தர்ம சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம். அவர் வந்து யோசிப்பார், இந்த பொண்ணுக்கு வந்து முதல் திருமணம் ட்ராஜடியாக போயிடுச்சு, அதுக்கு அந்த பொண்ணு காரணம் கிடையாது, ஒரு நல்ல திருமணத்தை ஏற்படுத்தணும், அற்புதமான திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் 7ஆம் இடத்துல இருக்க சனி. அதே போல் அஷ்டம சனிலையும் நல்ல விஷயங்கள் நடக்கும் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால. ஸோ அப்படி ஒரு சனியோடைய பார்வைக்கு எந்த மாதிரி அர்த்தங்கள் பார்க்கறது, சந்திரன் அடிப்படையில் வச்சு பார்க்கும் பொழுது இந்த அலைன்ஸ் வந்து வெளிநாட்டுக்கு போய் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த ஒரு ஏழரை சனி அஷ்டம சனிக்காக கூட மாற்றி அங்கே கொடுங்க நல்லாயிருக்கும், அவாய்ட் பண்ணி பின்னாடி வெளியூரில் போய் தங்குறது கூட நல்லது அப்படிங்கிற விஷயத்துக்காக கூட அந்த மாதிரி பார்த்து சொல்ல முடியும்.
இப்போ ஒரு சிலருக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச தொழில் அப்படிங்கிறது ஒன்றா இருக்கும். இப்போ அவங்க பண்ற தொழில் அப்படிங்கிறது ஒன்றா இருக்கும். அப்போ அவங்க வந்து என்ன மாதிரியான தொழிலை செஞ்சா அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வெற்றிலை பிரசன்னம் மூலமா எப்படி சார் கண்டுபிடிப்போம்?
கண்டிப்பாக. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்மா, எங்கள் ஊரில் ஒரு பெண்ணு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிரசனம் பார்க்க வராங்க. அவங்க வந்து நான் பிரசனம் பார்க்க வரும்பொழுது ஒரு ஹோட்டலில் பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களுடைய தொழில். பிரசனம் பார்க்க வரும்போது நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்குது, அது உச்சத்தை நோக்கி போகுது, உச்சத்துக்கு போனாலும் 11ஆம் இடத்துல போய் உச்சமாகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தள்ளுவண்டி மாதிரி ஒரு ஹோட்டல் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐடியா கொடுக்குறோம். அவங்களது அப்படியே நம்பிக்கையோடு செஞ்சாங்க, ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அக்கா கடைன்னு ஒரு பேர் அதுக்கு கரூரில், சரிங்களா, அக்கா கடைன்னு பேர். அவங்கள போய் டைரெக்டாக கூட யார் வேணால் போய் பார்க்கட்டும், இது மாதிரி சொன்னது உண்மையா அப்படின்னு. அவங்க இன்றைக்கி ஃபேமஸ்ஸு அப்படின்னா அப்படி ஒரு ஃபேமஸ்ஸு, ஒரு 3 மாடி வீடு கட்டியிருக்காங்க, ஒரு ஹோட்டல் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு வருது. எனக்கு அது பெருமையான விஷயம்.
நாங்களுமே அவங்கள வந்து யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்த்துருக்கோம் சார்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு ஃபேமஸாகி ஒரு நல்ல ஒரு இதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது என்னோட இது. ஸோ இது போல் எதுக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, 10ஆம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்குது, அது நீசத்தை நோக்கி போகுதா உச்சத்தை நோக்கி போகுதா, ரெண்டே பாயிண்டில் கண்டுபிடிச்சலாம் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குன்ட்டு. சில பேர்த்துக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கும். நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. உங்கள் பேரில் பண்ணாமல் மிஸ்ஸஸ் பேரில் பண்ணுங்கள். நீங்கள் ஃபுல்லி ஒர்க்கை ஆரம்பித்து நீங்களே எல்லா ஒர்க்கையும் பண்ணுற மாதிரி பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டல் கல்லாப்பட்டியில் உட்காந்துக்கிட்டு காசை வாங்கி போகிறதுக்கு பதிலாக 1-2 வேலை நீங்கள் செய்யணும். இல்லைன்னா நீங்கள் சம்பளம்னு எடுத்துக்கணும். நீங்கள் ஓனருங்கிற கான்செப்டை மறந்துடணும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கிறது நல்லது கிடையாது. சனினா லேபர், வேலை செய்யணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அவங்க தான் அந்த இடத்துல சனிக்கு வருது. இதே சூரியன் உச்சமாக இருக்குது, ஒரு கிரகம் மித்த கிரகங்கள் உச்சமாக இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா அவங்க அந்த ஒரு மைண்ட் செட்டுலேருந்து வந்துட்டாவே போதும், அந்த தொழில் நல்லாயிருக்கும்.
ஒரு மனுஷனோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் அப்படின்னா வந்து ஒன்று மன வாழ்க்கை சொல்லுவாங்க, இன்னொன்று பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சொல்லுவாங்க. இப்போ அது ரெண்டும் எனக்கு எப்படி இருக்கும் சார்?
பொருளாதார ரீதியாக இந்த விஷயத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஆறுடமே சனி வந்திருக்கிறனால இந்த ஜாதகம் கர்ம வினையை அழிக்க வந்த ஜாதகம். கர்ம வினையை அழிக்க வந்த ஜாதகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சில சில துன்பங்கள், சில பிரச்சனைகள், ஹார்ட் ஒர்க் பண்ணி போராட்டங்களை மீட் பண்ணி அந்த மாதிரி வந்த ஜாதகம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்தில் மொட்டை போடுவாங்க இல்லையா, பொதுவாக ஆண்கள் எல்லாம் மொட்டை போடுவாங்களே, பெண்ணுக்கு சமயபுரம் மாரியம்மன் அப்படின்ட்டு இருக்குன்னா அங்கே போய் பூமுடி எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு அன்னியிலேருந்து தான் அந்த கர்மம் அழியுது, சரிங்களா? இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் வந்து ஆற்றுல குளிச்சுட்டு தண்ணி ஊற்றி ஒரு பரிகார பூஜைகள் இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா?
இல்லை சார்.
சரிங்க. அந்த மாதிரி ஒரு ஆலயம் வந்து நதிகர ஓரத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து பூமுடி எடுத்துட்டு கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு வரும்பொழுது அந்த கர்மா ஜாதகம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லதுக்கு வருது. அதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேலை அப்படிங்கிறதுல ஓன் பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை வந்து இந்த மாதிரி வேலை பார்க்க போகலாமா அப்படின்னா, ஆரோடமே சனி வந்திருக்கும் போது வேலை பார்க்குறது தான் நல்லது. அப்போது ஒரு சேலரி பர்சனாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்குது. ஒரு கண்டினியூஸாக ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா போனீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு இந்த இடத்துல இருந்து நல்லபடியாக ஒரு பேரும் புகழுமோட வாழ்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் என்ன நடக்குங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம்.
இந்த நேர்காணல் நிச்சயமா வந்து நிறைய பயனுள்ள தகவல்களை வந்து எங்களுடைய நேயர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்னு நாங்கள் நம்புறோம். நன்றி சார்.
வணக்கம்.